குடிஅரசு தலையங்கம் மே இருபத்தி நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தைந்து. நமது அரசியல் நிலை. இரு கரையும் புரண்டோடும் வெள்ளப்பெருக்கு இடைமறித்து பலமாகத் தடுக்கப்படின் பின்னால் எதிர்த்துத் தாக்கி இருமருங்கிலும் உடைப்பெடுத்து நாலாபக்கங்களிலும் ஓடிச் சென்று சிதறுண்டு போதல் இயற்கை. அதுபோன்று இந்திய மக்களின் உள்ளத்தைக் கவர்ந்து நின்ற மாபெரும் இயக்கமாகிய ஒத்துழையாமை இயக்கம் இடையில் ஒடுக்கப்பட்டவுடன் தேச விடுதலையொன்றிலேயே குறிக்கொண்டு நின்ற மக்கள் மனம் வேற்றுமையுற்று மிகச் சிறு சிறு விஷயங்களில் தம் மனத்தைச் செலுத்துவராயினர். சில ஆண்டுகளுக்கு முன்னர் துரும்பென மதித்து உதறித்தள்ளியெறிந்த பட்டங்களிலும் பதவிகளிலும் அதிகாரங்களிலும் மீண்டும் மக்கள் மனம் வைப்பாராயினர். பொதுநல எண்ணம் குறைந்தது, தன்னலம் தலைதூக்கி நிற்க ஆரம்பித்துவிட்டது. சாதிப்பற்று என்ற மாயையில் மக்கள் அழுந்துவாராயினர். எனது கடமை எனது கடமை என்றதற்கு பதிலாக எனது உரிமை எனது உரிமை என்ற முழக்கம் எங்கும் கேட்கிறது. ஒவ்வொரு சாதியினரும் தமது சாதியின் உரிமைகளுக்காக போராட முனைந்து நிற்கின்றனர். ஒவ்வொரு சாதியினரும் தமது முன்னேற்றத்திற்காக முற்பட்டு உழைத்தல் சாலவும் சிறந்ததே. தமது உழைப்பால் பிற சாதியினர்களின் உரிமைகள் எவ்வாற்றானும் பாதிக்கப்படாதிருத்தல் வேண்டுமென்ற எண்ணமின்றி எவர் எக்கேடு கெடினும் தாம் மட்டும் பல உரிமைகளைப் பெற வேண்டுமென்ற குறுகிய நோக்கம் இதுகாலை நாட்டில் தலைவிரித்தாடுகிறது. சிறந்த அறிவாளிகளும் உயர்ந்த தேசாபிமானிகளும் இக்குறுகிய நோக்கத்தை அடிப்படையாகக் கொண்ட சாதிப்பற்று என்னும் மாயவலையில் சிக்கி உழலுகின்றார்கள். நீயாவன் என என்னை ஒருவன் கேட்பானாயின் இந்தியன் இந்தியன் இந்தியனே என்று முக்காலம் மொழிவேன் எனக் கூறிய திரு முகமதலி ஜின்னாவும் கூட சாதிப்பற்று என்ற மாயையில் பாவம் அழுந்துவிட்டார். இந்துக்களும் முஸ்லிம்களும் அரசினர் சட்டசபையில் பெறும் பிரதிநிதித்துவத் தொகையை வரம்பறுத்து சென்ற ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறாம் ஆண்டில் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டனர். அதற்குத்தான் லக்ஷ்மண்புரி ஒப்பந்தம் என்று பெயர். அவ்வொப்பந்தத்தை தமது சாதிக்கு சாதகமாக மாற்ற வேண்டுமென்று முஸ்லிம்கள் ஒரு பெரும் கிளர்ச்சி செய்து நிற்கின்றனர். சாதிமத பேதங்கடந்து சிறந்த தேசியவாதியாக இருந்து வந்த வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் நாட்டின் நலனைக் கெடுப்பதாகும் என்ற கொள்கையை கைக்கொண்டிருந்த திரு ஜின்னா நாட்டின் தற்கால நிலையில் தமது கொள்கைகளை சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிட்டது என்று கூறி முஸ்லிம்களின் கிளர்ச்சிக்கு துணை செய்து வருகின்றார். சாதிப்பற்றின் வலிமையே வலிமை. இப்பெருஞ்சமூகத்தினரும் ஒருங்கு கூடிச் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை தக்க காரணமின்றி மாற்றுதல் கூடாதென்றும் அவ்விதம் மாற்றுதல் அவசியமாயின் தமது ஜாதியினரின் உரிமைகள் எவ்வாற்றானும் பாதிக்கப்படக்கூடாதென்றும் இந்துக்கள் எதிர்வாதம் புரிந்து வருகின்றனர். இவ்விரு வாதங்களையும் முறையே ஆராய்ந்து முடிவு செய்யக்கூடின கூட்டமும் அரசியல் கட்சிகளின் ஒற்றுமைக் கூட்டம் போல் ஒன்றும் செய்யாமல் பயனில் வாதம் நிகழ்த்தி கலைந்துவிட்டது. தமிழ்நாட்டிலோ அரசியல் உலகத்தை சாதிச்சண்டை என்ற படா மூடிக்கொண்டிருக்கிறது. சுமார் பத்தாண்டுகளுக்கு முன்னர் தோன்றி மக்களுக்குள் ஒற்றுமையை குலைத்து வேற்றுமையை நாட்டி தேச விடுதலைக்குப் பெருந்தடையாக நின்று நாளடைவில் ஒருவாறு ஒடுக்கமுற்று வந்த சாதிச்சண்டை மீண்டும் உயிர்த்தெழுந்து உருமி நிற்கிறது. பார்ப்பனர், பார்ப்பனரல்லாதார், ஆரியர், தமிழர் என்ற பிரிவுச் சொற்களே எங்கும் முழங்குகின்றன. சுதந்திர வீரர்கள் சுயராஜ்ய வீரர்களாக இலங்கிய நம்மவர் இதுகாலை சாதி வீரர்களாக கோலங்கொண்டு நிற்கிறார்கள். தலைவர்களின் சொற்பொழிவுகளிலும் தமிழ் பத்திரிகைகளிலும் காங்கிரஸ் என்ற பேச்சைக் காணோம், கதர் என்ற பேச்சைக் காணோம். எல்லாம் சாதி மயமாகவே விளங்குகின்றன.
எல்லாரும் ஓர் குலம், எல்லாரும் இந்திய மக்கள் என்ற உயரிய கொள்கை, சிறந்த எண்ணம் மக்களை விட்டு அகன்றோடிப் போய்விட்டது. பிறப்பால் உயர்வு தாழ்வு என்ற கீழ் எண்ணம் நாட்டில் பரவிவிட்டது. எல்லாரும் ஒன்றென்று எண்ணி நாட்டின் நலத்திற்காக ஒன்றிய மனத்தினராய் தமிழ் மக்கள் உழைக்கும் நாள் எந்நாளோ? இதுகாறும் நாட்டின் அரசியல் நிலையைப் பற்றி பொதுநோக்காக ஆராய்ச்சி செய்தோம். இனி நாட்டின்கண் உள்ள பற்பல அரசியல் கட்சியினர்களைப் பற்றி சுருக்கமாக ஆராய்தல் செய்வோம். நமது நாட்டில் நடைபெற்று வரும் ஆட்சி முறையில் எவ்வித தொடர்புமின்றி புறத்தே நின்று ஒத்துழையாமை செய்வதில் எவ்வித பயனுமில்லை எனக் கூறி அரசினர் சட்டசபைகளில் நுழைந்து ஆங்கு ஒத்துழையாமையை நிகழ்த்தி ஆட்சி முறை நடைபெறாவண்ணம் இடையறாது முட்டுக்கட்டை போட்டு ஆட்சி முறையை உடைத்தெறிதலே சாலவும் சிறந்ததெனக் கொண்டு காங்கிரஸ்வாதிகளில் ஒரு கூட்டத்தினர் சுயராஜ்ய கட்சி என்ற ஒரு கட்சியை தோற்றுவித்தனர். மத்திய மாகாணம், வங்காளம் என்னும் இரண்டு இடங்கள் தவிர மற்றைய இடங்களில் சுயராஜ்ய கட்சியினர் போதிய ஆதரவு பெறவில்லை. இடத்திற்கும் காலத்திற்கும் தமது கட்சியின் பலத்திற்கும் தக்கவாறு தமது கொள்கைகளையும் முறைகளையும் மாற்றிக்கொண்டே வரலாயினர். சட்டசபைகளில் முழு ஒத்துழையாமை, இடையறாமல் முட்டுக்கட்டை என்று கூறியது பேச்சளவிலே நின்றுவிட்டது. இந்திய சட்டசபையில் தமது கட்சிக்கு பலமின்மை கருதி சுயேச்சைவாதிகள் சிலரோடு ஒருவகை ஒப்பந்தம் செய்து கொண்டு முட்டுக்கட்டை முறையை ஓராண்டு கையாண்டு வந்தனர். அதுவும் ஒரு சில காரியங்களில் மட்டுமே. ஓராண்டுக்குப் பின்னர் சுயேச்சைவாதிகள் சுயராஜ்ய கட்சியினரை கைவிட்டுவிட்டனர். பாவம், தன்னந்தனியராய் எடுத்த காரியம் யாவினும் தோல்வி மேல் தோல்வியே பெற்று வந்தனர். இவர்கள் அரும்பாடுபட்டு அரிதிற் பெற்ற சில வெற்றிகளும் அரச பிரதிநிதியின் தனியதிகாரம் எனும் வாளுக்கு இரையாயின. சட்டசபைகள் ஏற்படுத்தும் சிறு கமிட்டிகளில் பதவி பெறலாகாது என்று கொண்டிருந்த நோக்கம் வெறும் எழுத்தளவிலேயே நின்றுவிட்டது. மத்திய மாகாணத்திலும் வங்காளத்திலும் சுயராஜ்ய கட்சியினரின் முட்டுக்கட்டை ஒருவாறு நிறைவேறிற்று என்றே கூறுதல் வேண்டும். இருந்தாலும் ஏன் மத்திய மாகாணத்தின் சட்டசபை தலைமையைப் பெற சுயராஜ்ய கட்சியினர் முற்பட்டு அதனையும் பெற்றுவிட்டனர். பதவி பெறுதல் கூடாது என்ற அவர்தம் கொள்கைக்கு வியாக்கியானம் போலும். சென்னை மாகாணத்தைப் பற்றிய மட்டிலும் சுயராஜ்ய கட்சியினரை பத்திரிகைகளிலும் பிரசங்க மேடைகளிலும் கண்டோமே அல்லாது சட்டசபையில் காணவே இல்லை. சென்னை சட்டசபையில் சுயராஜ்ய கட்சியினரும் பிற கட்சியினரும் கையாண்டு வந்த முறைகளில் எவ்வித பேதமும் எள்ளளவும் எமக்குப் புலனாகவில்லை. இதுபோன்றே மற்ற மாகாண சட்டசபைகளிலும் சுயராஜ்ய கட்சியினர் இருந்து வருகின்றனர் எனக் கூறுதல் மிகையாகாது. சட்டசபைகளில் ஒத்துழையாமை நிகழ்த்துவோம், முட்டுக்கட்டை போடுவோம், ஆட்சி முறையை அழிப்போம் என்று சுயராஜ்ய கட்சியினர் வீராவேசம் கொண்டு கூறிய முழக்கச் சொற்கள் பயனிலவாயின. பேச்சில் ஒத்துழையா வீரர்களாகவும் செய்கையில் ஒத்துழைப்பு வீரர்களாகவும் விளங்கி வருகின்றார்கள். அது மட்டுமோ, பேச்சிலும் கூட அவ்வீரத்தன்மை ஒழிந்து வருகின்றது. காந்தியடிகளுக்கும் சுயராஜ்ய கட்சியினருக்கும் ஏற்பட்ட ஒப்பந்தத்தை ஒழித்துவிட சுயராஜ்ய கட்சியினர் முற்பட்டுவிட்டனர். அந்தக் கட்சியினர்களுக்குள்ளேயே பற்பல மாறுபட்ட அபிப்பிராயங்கள் தோன்றிவிட்டன. தாசர் ஒன்று கூறுகிறார், மகாராஷ்டிர சுயராஜ்ய கட்சியினர் ஒன்று கூறுகின்றனர். நிர்மாண திட்டத்தை நிறைவேற்றி வைத்தல் வேண்டுமென திரு தாசர் கூறுகிறார். நூல் சந்தா தீர்மானத்தை எடுத்துவிட வேண்டுமென்றும் காந்தியடிகளை காங்கிரஸை விட்டு ஓட்டிவிட வேண்டுமென்றும் மகாராஷ்டிரத்தார் கூறுகின்றார்கள். இன்னும் சில நாட்களுக்குள் சுயராஜ்ய கட்சியினர்களுக்குள்ளேயே பிளவு ஏற்படும் அறிகுறிகள் காணப்படுகின்றன. திரு தாசர் இந்தியாவிலிருந்து கண் சிமிட்டுகிறார். திரு பர்கன்ஹெட் பிரபு இங்கிலாந்திலிருந்து கண் சிமிட்டுகிறார். யாரை யார் மயக்கப் போகிறார்களோ?
காலந்தான் காட்டும். தன்னை கண்டாரை மயக்கமுறச் செய்து கீழே வீழ்த்தும் கொல்லிப்பாவையென விளங்கும் அரசினர் சட்டசபைகளில் அடிவைத்தவர்களின் வழி இந்நிலையுறாது பின் எந்நிலையுறும்? சுருங்கக் கூறின் சுயராஜ்யக் கட்சியினர் தமது பண்டைக் கொள்கைகளை கைவிட்டுவிட்டனர். ஒத்துழைப்பாளர்களாயினார்கள். நிர்மாணத் திட்டத்திலும் காந்தியடிகளிடத்திலும் நம்பிக்கை இழந்தனர். அவர்களுக்குள்ளும் அபிப்பிராய பேதங்கள் தோன்றலாயின. பிளவு அதிவிரைவில் ஏற்படுதலுங்கூடும். சுயராஜ்யக் கட்சியினரின் தற்கால நிலை இதுவேயாகும். ஸ்ரீமதி அன்னி பெசண்டும் அவரது கூட்டத்தினரும் இந்திய அரசியல் உலகில் இதுகாலை மிக்க பாடுபட்டு வருகிறார்கள். அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும் என்ற கொள்கையுடையவர்கள். இந்தியாவில் மட்டும் கிளர்ச்சி செய்தல் பயன்தராது என்றும் இந்திய அரசியல் கிளர்ச்சியை இங்கிலாந்திலும் நடத்துதல் வேண்டும் என்ற நோக்கமுடையவர்கள். இந்திய மக்கள் உண்மையாகவே சுதந்திரதாகம் கொண்டுள்ளார்கள் என்று ஆங்கிலேயர்கள் அறிவார்களாயின் இந்தியாவின் ஆட்சி முறையில் இந்தியர்களுக்கு பெரும்பங்கு கொடுக்க ஆங்கிலேயர்களே முன்வருவார்கள் என்றும் இந்திய அரசியல் நிலையின் உண்மையும் இந்திய மக்களின் உள்ள கிடக்கையையும் ஆங்கிலேயர் அறியாத குறையே அவர்கள் கண்மூடித்தனமாக விருப்பதற்கு காரணமென்றும் ஆங்கிலேயர்களை வற்புறுத்தினால் அல்லாது அவர்கள் இணங்க மாட்டார்கள் என்றும் ஆகையினால் உருப்படியான அரசியல் திட்டம் ஒன்றை தயாரித்து ஆங்கில நாட்டுப் பாராளுமன்றத்தாரிடம் சமர்ப்பித்தல் வேண்டுமென்றும் இக்கூட்டத்தினர் கூறுகின்றனர். இந்திய சுய ஆட்சி மசோதா ஒன்றினை தயாரித்து அதற்கு இந்திய மக்களின் ஆதரவை பெற இந்நாடு முழுவதும் ஸ்ரீமதி அன்னி பெசன்ட் சுற்றுப்பிரயாணம் செய்து வருகின்றனர். ஸ்ரீமான் வி எஸ் ஸ்ரீனிவாச சாஸ்திரி போன்ற பெரியார்களினுடையவும் மகாராஷ்டிர மாகாண மகாநாடு போன்றவைகளினுடையவும் ஆதரவை தமது மசோதாவிற்கு பெற்றிருக்கின்றார். இதுகாரும் வெளிவந்துள்ள இந்திய அரசியல் திட்டங்களைக் காட்டிலும் இவர் தயாரித்த மசோதா பெரிதும் முற்போக்குடையதாகவும் இந்திய மக்களுக்கு ஆட்சி முறையில் அதிக அதிகாரமும் பொறுப்பும் தரத்தக்கதாகவும் இருக்கிறதென்றே கூற வேண்டும். எனினும் இந்திய நாகரிகத்திற்கும் அரசியல் கொள்கைகளுக்கும் பெரிதும் மாறுபட்ட அம்சங்களை தன்கத்து தாங்கி நிற்கிறது. ஆங்கிலேயர்களை எந்நாளும் சார்ந்து இந்திய மக்கள் பிழைக்க வேண்டுமென்ற கொள்கையை இம்மசோதா ஒப்புக்கொண்டு நிற்கிறது. இந்தியாவிற்கு ஆங்கில நாட்டுத் தொடர்பு இன்றியமையாததென்று வலியுறுத்திக் கூறுகிறது. இந்தியாவின் காவலனாக புரொடெக்டராக ஆங்கில மன்னன் இருந்தேயாக வேண்டுமாம். இந்தியாவின் மீது ஆணை செலுத்தி வரும் ஆங்கில நாட்டு பிரிவி கவுன்சிலின் ஆதிக்கம் இம்மசோதாவினால் ஒழிந்தபாடில்லை. பிற நாட்டாரின் வியாபாரப் பெருக்கால் இந்திய கைத்தொழில்கள் நாசமாக்கப்படாமல் நமது தொழில்களை காப்பாற்றிக் கொள்ள காப்புவரி முதலானவை விதிக்கும் உரிமைகள் இம்மசோதாவில் காணப்படவில்லை. இதுகாலை நடைபெற்று வரும் இந்திய அரசாங்கத்தார் கண்மூடித்தனமாகவும் தன்னலத்தைப் பேணியும் பெருக்கி வைத்திருக்கும் கடன்களையும் வேறு சில பொறுப்புகளையும் ஆராய்ந்து உண்மையறிந்து ஏற்றுக்கொள்ளுவனவற்றை ஏற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ள முடியாதனவற்றைத் தள்ளவும் இம்மசோதா இந்திய மக்களுக்கு உரிமையளிக்க காணோம். இது போன்ற குறைகள் பலவும் இந்திய நாகரிக அறிவு வளர்ச்சிக்கு தடையாக உள்ள குறைகள் பலவும் இம்மசோதாவில் மல்கி கிடக்கின்றன. ஆங்கில நாட்டுத் தொடர்பை எக்காலத்தும் இந்தியா விடக்கூடாதென்று அம்மையார் கூறுதல் இயல்பே. அவரும் ஒரு ஆங்கிலேயராதலின் செருப்புக்கடியின் துன்பத்தை செருப்பணிந்தவனன்றோ அறிவான். ஆங்கில நாட்டுத் தொடர்பை அறுத்தெறிய வேண்டுமென்பது இந்தியர்களின் எண்ணமுமன்று. அத்தொடர்பு இரு நாட்டிற்கும் நன்மை பயப்பதாயின் யாவரே வேண்டாமெனக் கூறுவர். அத்தொடர்பால் நமது நாட்டின் நலத்திற்கு கேடு விளைவதாயின் நாம் தனித்து நிற்கும் உரிமை நமக்கில்லையா என்பதே கேள்வி. இக்கேள்விகளுக்குத் தக்கவிடை இம்மசோதாவில் காணோம். நாட்டில் இன்னும் வேறுபல அரசியல் கட்சிகள் இருக்கின்றன. அவைகள் தொகையில் சுருங்கினவாகவும் செல்வாக்கில் குறைந்தனவாகவும் வெறும் பெயரளவிலேயே நின்று வருகின்றன.
கடப்பார் எவரே கடுவினையே என்ற கொள்கையுடையவர்கள். அதிகம் கேட்போம், கொடுத்தால் அனுபவிப்போம், சிறிது கொடுப்பினும் வந்தனம் கூறுவோம், மேலும் மேலும் கேட்டுக்கொண்டே இருத்தல் வேண்டும், அதுதான் நமது கடமை என்ற சித்தாந்தமுடையவர்கள். இவர்கள்தான் நிஷ்காமிய கர்மயோகிகள் போலும். இதுதான் இந்தியாவின் அரசியல் உலகம். இதுதான் நமது நாட்டின் அரசியல் நிலை. இத்தகைய காட்சியை வேறெந்த நாட்டு அரசியலுலகினும் காண்பது அரிது. இங்ஙனம் பலதரப்பட்ட அரசியல் கொள்கைகளையுடைய கட்சிகளைக் கண்டு மக்கள் மனங்கலங்கி நிற்பதில் எவ்வித ஆச்சரியமும் இல்லை. அடுத்த கட்டுரையில் காந்தியுலகைப் பற்றியும் மக்கள் கடைப்பிடித்தொழுக வேண்டிய அரசியல் நெறியைப் பற்றியும் ஆராய்ச்சி செய்வோம்.